அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க கண்ணாடி முன்னாடியே நின்று பருவ வயது அப்போ தான் அதிகமாக வருது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ இந்த சபேஷியஸ் கிளாண்ட் அதிகமாக வேலை செஞ்சு பிளாக் ஹெட்ஸ் இருக்குது ஒயிட் ஹெட்ஸ் இருக்குது அதை ரிமூவ் பண்ணும் இதை ரிமூவ் பண்ணுன்ட்டு இதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும் தடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயில பொரிச்ச ஐட்டங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் மாவு சத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்னாலே அனைவருக்கும் வணக்கம் நம்ம வீட்டில் பசங்க வளரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே பழ பழ பழன்னு இருந்த முகம் அப்படியே வந்து ஒரு சின்ன பரு வரும் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க கண்ணாடி முன்னாடியே நின்று இங்கே ஒரு பருவ வந்துருச்சு அங்கே ஒரு பருவ வந்துருச்சு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி கிள்ளி கிள்ளி வைப்பாங்க அதுக்கப்புறம் என்னாகும் அது ஒரு கருப்பு தழும்பு மாதிரி ஆகும் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடமே ஒரு குழி விழுந்துடும் இந்த ஆக்னியை பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் இது எதனால் ஃபஸ்ட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் ஃபாலிகல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சீபம் செபேஷியஸ் கிளாண்டுன்னு நார்மலாக நம்ம ஸ்கின்ல இருக்கிறது தான் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முகத்தில் அப்பர் செஸ்ட்டில் பேக்கில் இங்கெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும் அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஆக்னி அப்படின்றது வந்து இந்த இடங்கள்ல தான் ரொம்ப அதிகமாக வரும் இது வந்து இந்த டீன் ஏஜில் அந்த பருவ வயது அப்போ தான் அதிகமாக வருது ஏன் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும் அந்த உடம்பில் பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆண்ட்ரோஜன்ஸ் வரும் பொண்ணுங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் வருது பார்த்திங்களா அப்போ இந்த சபேஷியஸ் கிளாண்ட் அதிகமாக வேலை செஞ்சு அந்த சீபம் அதாவது ஆயில்னு சொல்லுவோம் காமனாக அந்த ஆயில் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கிறப்ப அந்த ஹேர் ஃபாலிக்கல்ஸ் ஒழியாக வெளியில் வரும் சில சமயம் பார்த்திங்கன்னா அது நல்லாவே வெளியில் வந்துடும் சம்டைம்ஸ் அந்த போர்ஸ் அடைச்சிக்கும் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பியூட்டி பார்லர்லாம் போனீங்கன்னா பிளாக் ஹெட்ஸ் இருக்குது ஒயிட் ஹெட்ஸ் இருக்குது அதை ரிமூவ் பண்ணும் இதை ரிமூவ் பண்ணுன்ட்டு எடுத்து விடுவாங்க ஸோ இது எதுனால அப்படின்னா அந்த ஹேர் ஃபாலிக்கிலேருந்து அந்த சீபம் அடைச்சிக்கிச்சா இல்லை ஓப்பனாக இருக்கா இதை வச்சு தான் அந்த ஹெட்ஸ் உருவாகிறது அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் அதில் ஒரு டிப்பில் வந்து சீல் மாதிரி வந்து உட்காந்துருக்கும் அதை தான் பிடிச்சி பிடிச்சி பசங்க கிள்ளி விட்டுருவாங்க ஸோ இது பஸ்டியூலாகவும் மாறலாம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டிக் கிளீஷனாகவே மாறும் அதுக்கப்புறம் ஒரு நாடியூலாகவும் மாறும் பார்த்திங்கன்னா நல்ல பெருசாகவே ஒரு கட்டி மாதிரியே வரும் அது உடஞ்சி சீல் வர்றது ஸோ இந்த மாதிரி ஆப்சஸ் ஃபார்மேஷன் இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் இருக்கும் இதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும் தடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோனல் சேஞ்சஸை நம்மளால் தடுக்க முடியாது ஆனால் ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்போ என்ன பண்ணணும்னா அடிக்கடி முகத்தை அளவணும் நைட்டு தூங்க பார்த்தபடி கண்டிப்பாக ஃப்ரெஷ் வாட்டரில் நல்லா கழுவிட்டு ஸ்கின்னை எப்போதுமே நல்லா க்ளீனாக வச்சுக்கணும் கையை வச்சு அதை பிடிச்சி நோண்டி நோண்டி கிள்ளி கிள்ளி விடக்கூடாது அது மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நல்லா குழியாகிறது முகம் அசிங்கமாகிறது அந்த மாதிரிலாம் வந்துடும் ஸோ கையை எக்கானத்தை கொண்டும் முகத்து கொண்டு போகக்கூடாது அடிக்கடி முகத்தை கழுவணும் நிறைய ஹேருக்கு வந்து ரொம்ப ஆயில் வைக்காமல் கொஞ்சம் ட்ரையாக வச்சுக்கிட்டா நல்லது அடுத்தது நிறைய தண்ணி குடிக்கணும் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடணும் ஆயிலி ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும் எண்ணெயில பொரிச்ச ஐட்டங்கள்லாம் இருக்கு அவாய்ட் பண்ணணும் ரீஃபைன்டு கார்போஹைட்ரேட் அதாவது இந்த பேக்கரி ஐட்டம்லாம் இருக்கு பார்த்தீங்களா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் மாவு சத்தை கொஞ்சம் குறைச்சுக்கிட்டோம்னாலே இந்த சீபம் ப்ரொடக்ஷன் கொஞ்சம் கம்மி ஆகிடும் ப்ரோட்டீனும் நம்ம வெஜிடபிள்ஸும் நிறையா எடுத்துக்கணும் புரத சத்து அதிகமாக உள்ள உணவுகள் எடுத்துக்கும் போது இந்த சீபம் ப்ரொடக்ஷன் கம்மியாகும் அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆக்னி வரது குறைஞ்சிரும் ஆக்னி வந்து சில பேர் சொல்லுவாங்க ரொம்ப மன அழுத்ததுனால வருது அப்படின்னு சொல்லுவாங்க மன அழுத்ததுனால ஆக்னி ஆக்னி வர்றதில்ல ஆனால் ஆக்னி உள்ளவங்களுக்கு அதாவது முகப்பரு உள்ளவங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும் சரியாகிறது நாளாகும் ஸோ அதனால இது வந்து நார்மலாக நம்ம உடம்புல நடக்கிற ஒரு ஹார்மோனல் சேஞ்ச் தான் இதை வந்து பார்த்து ரொம்பவும் பயப்பட தேவையில்லை இதுக்கு இந்த தற்காப்பு நடவடிக்கைலாம் எடுத்துகிட்டால் இந்த சீபம் ப்ரொடக்ஷனை குறைக்கலாம் அதனால வர ஆக்னியை குறைக்கலாம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நன்றி வணக்கம் மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில் புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்